முக்கியமா இங்க வரவில்லை என்றாலும் தன்னுடைய பணிகள் மூலம் நம் உள்ளங்களை பெற்றிருக்கக்கூடிய சகோதரர் Senthil Balaji அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களும். தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் செல்ல ஒவ்வொரு திட்டமாக வடிவமைச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதை பொறுத்துக்க முடியாத அதிமுகவும் பாஜகவும் மக்கள் நல திட்டங்களை, தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை குறை சொல்றாங்க. அது குறைகளாக இருந்தா நிச்சயம் சரி பண்ணலாம். ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்குதுங்கிறது வயித்தெரிச்சல்ல அவதூறு செய்யறாங்க. திமுக திட்டங்களை குறை சொல்றதா நினைச்சுக்கிட்டு பயனடைகிற தமிழ்நாட்டு மக்களையே குறை சொல்றாரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவர் மட்டுமா? பாஜக என்ன சொல்றாங்க? மகளிருக்கு கிடைக்கிற உரிமை தொகையையும் வெள்ள நிவாரண தொகையையும் பிச்சைன்னு கேவலப்படுத்தியும் தமிழ்நாட்டு திட்டங்களுக்கு நிதி தராம முட்டுக்கட்டை போடுற கட்சி பாஜக. திமுக அரசோட சாதனைகளை குறை சொல்ற இந்த அதிமுக பாஜக கள்ள கூட்டணியால அவங்க ஆட்சியில செஞ்ச சாதனைன்னும் மக்களுக்கு நிறைவேற்றின திட்டம்னும் எதையும் சொல்றதுக்கு தகுதி இல்லாம அவதூறு குதிரையில் அரசியல் பயணம் செய்யறாங்க. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் தேர்தல் அறிக்கையில சொல்றத செய்கிற கட்சி. சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். இது கலைஞர் பாணி. சொல்லாததையும் செய்வோம், சொல்லாமலும் செய்வோம். இது இந்த ஸ்டாலின் பாணி. ஆனா அதிமுக பாஜக பாணி என்ன? எதுவும் செய்ய மாட்டோம், யாரு செஞ்சாலும் தடுப்போம். இதனாலதான் ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதிகள்ல 10 விழுக்காட கூட நிறைவேற்றல அப்படின்னு பச்சை பழனிசாமி பொய் பிரச்சாரம் செய்கிறார். ஒவ்வொரு முறை மக்களை சந்திக்கிறப்பவும் திமுக நிறைவேற்றின தேர்தல் வாக்குறுதிகளை புள்ளி விவரங்களோட சொல்றேன். ஆனா பழனிசாமியும் இந்த செய்திகளையும் பார்க்கறது இல்ல, சட்டமன்றத்தில் சொல்ற போதும் கேட்கறது இல்ல.
திருப்பி திருப்பி பொய் பேசுறதை மட்டுமே வழக்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன நினைக்கிறார்னா, இப்படி பொய் பேசுற அவரை ஏமாத்துற எண்ணத்தோடு மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாரு. அதிமுக தேர்தல் அறிக்கையில இலவச செல்போன் தருவோம் தந்தாங்களா? சொல்லுங்க, செல்போன் இலவசமாக கொடுத்தாங்களா? எல்லா மகளிருக்கும் ஸ்கூட்டி தருவோம் தந்தாங்களா? அம்மா வங்கி அட்டை தரப்படும் சொன்னாங்களே, யாருக்காவது கொடுத்தாங்களா? பட்டு ஜவுளி பூங்கா உருவாக்கவும் சொன்னாங்களே, உருவாக்கினாங்களா? இதெல்லாம் ட்ரெய்லர் தான், மொத்தமா சொல்ல நேரம் பத்தாது. இதே மாதிரி பாஜக சொன்னதும் செஞ்சாங்களா? கருப்பு பணத்தை மீட்கல, யாருக்கும் 15 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கல, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு நாங்களே, அதுவும் கிடையாது. மொத்தத்தில் ஊழலற்ற ஆட்சியும் ஒன்றியத்தில் கொடுக்கல. அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் உலக அளவில் இந்திய ஜனநாயகத்தை அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல். அது மட்டுமா? சிஏஜி அறிக்கையில வந்துச்சு, 7 லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஏஜி அறிக்கை தெளிவாக ஆதாரத்தோடு வெளியிட்டுச்ச. அதை பத்தி ஒன்றிய அரசு வாயை திறக்கலையே. தேர்தல் பத்திரம் மாதிரியே இன்னொரு நிதியும் வசூல் பண்ணியிருக்காரு. PM cash fund பேர் வச்சு வசூல் பண்ணியிருக்கிறாரு. அதை பத்தின அத்தனை ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாகும். அப்ப மாற்றாங்களா பாரு, யார் யாரு என்னென்ன கம்பி என்ன போறாங்கன்னு பார்ப்போம். இப்படி ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதுவுமே செய்யாத பிரதமர் மோடியும் ஒன்றிய பாஜக அரசும் இந்த மேற்கு மண்டலத்திற்கு தாங்களால் ஏதோ சாதனைகள் செஞ்சிட்டதாக நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே தொழில மிகுந்த இந்த மேற்கு மண்டலம் தான் பாஜகவோட இன்னல்களுக்கு அதிகமாக ஆளாயிருக்கு. ஜனநாயகம், நாடாளுமன்றம், மாநில அரசுகள் இடஒதுக்கீடுன்னு எல்லாத்தையும் ஒழிக்க நினைக்கிற பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் தொழில்துறையை மொத்தமா இழுத்து மூடிடுவாங்க. தொழில் வர்த்தக கட்டமைப்பையே சிதைச்சிடுவாங்க. அவருக்கு நெருக்கமான சிலர் மட்டுமே தொழில் வர்த்தகம் செய்ய முடியும் என்ற நிலையை உருவாக்கிடுவாங்க. எளிய மக்களுடைய உழைப்பில வளர்ந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க. கடந்த ஆட்சியில் என்ன பண்ணாரு மோடி? திடீர்னு ஒரு இரவுல தொலைக்காட்சியிலே தோன்றி கருப்பு பணத்தை ஒழிக்க 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் தடை பண்றேன் அப்படின்னு அறிவிச்சார். கருப்பு பணம் ஒழிஞ்சிடுச்சா? சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தானே ஒழிஞ்சிச்சு. நேற்று கூட ஒரு விழாவில் மாண்பமை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒருவர் பேசியிருக்கிறார். பத்திரிகையில படிச்சான். பண மதிப்பிழப்ப திட்டமிடாம செயல்படுத்தி இருக்காங்க. நாட்டில் இருந்த ரூபாயில 86 விழுக்காடாக இருந்த 500 1000 ரூபாய்கள் பண மதிப்புக்கு பிறகு 98 விழுக்காடு ரிசர்வ் வங்கிக்கே திரும்பி வந்துடுச்சு. அப்படின்னா கருப்பு பணம் ஒழிஞ்சுதான். கருப்பு பணத்தை வெள்ளையாக்கத்தான் பண மதிப்பிழப்பு பயன்பட்டு இருக்கு சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒன்ன முடிச்சு அடுத்த உடனே GST என்ற பேர்ல எல்லா பொருளை மேலையும் மிக கொடூரமான வரிகளை போட்டாங்க. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் இல்லாம எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டுச்சு. இப்படி பெரிய ரெண்டு செயற்கை பேரிடரை சந்திச்ச தொழில்துறைக்கு இயற்கை இடரா கொரோனா வந்துச்சு. 2 ஆண்டு காலம் எல்லா தொழிலும் மக்களின் வாழ்வாதாரமும் மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. 2 நாளைக்கு முன்ன ஒரு செய்தி வந்திருக்கு, என்ன தெரியுமா? இப்ப இருக்கிற சுங்க சாவடி முறையை மாத்தி செயற்கைக்கோள் வழியா கண்காணிச்சு நேரடியா நம்ம வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுத்துக்கிற மாதிரியான முறையை கொண்டு வர போறதாக ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். என்ன கொடுமை இது! நாம தேர்தல் அறிக்கையில தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற சுங்க சாவடிகளை முற்றிலுமாக அகற்றுவோம்னு சொல்றோம். இவங்க நேரா பேங்க்ல இருந்த பணம் எடுத்துக்கிறோம்னு சொல்றாங்க. இதுதான் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சியை நடத்தி கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாத பிரதமர் மோடி ஊருக்கு உபதேசம் செய்யலாமா? பாஜக டைரக்ஷன்ல நடக்கிற அதிமுக பாஜக கள்ள கூட்டணிக்கு பாதம் தாங்கி பழனிசாமி புதுசா ஒரு கதை சொல்லி இருக்கிறார். டைலாக் என்ன தெரியுமா?
பாஜகவோட கூட்டணி இருந்ததால விமர்சிக்க மாட்டாராம். என்ன ஒரு பதில்? உண்மை அதல்ல. அவரால் ஒருபோதும் பிரதமர் மோடியையோ அமித்ஷாவையோ ஆளுநரையோ ஏன் பாஜகவில் இருக்கக்கூடிய யாரையும் விமர்சிக்க முடியாது. ஏன்னா எஜமான விசுவாசம். பதவி சுகத்துக்காகவும் ஊழல் சுகத்துக்காகவும் ஊழல் வழக்குகளிலிருந்து தப்பிக்கவும் பாஜகவோட அத்தனை மக்களோட திட்டங்களையும் ஆதரிச்சவர் பழனிசாமி. ஆட்சியில் இருக்கிறப்போ வச்ச கூட்டணியை இப்பவும் ரகசியமா தொடர்ந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு சுத்தி வளைச்சு அவர் கண்டுபிடிச்ச காரணம் தான் கூட்டணி தர்மம். காலில் தவழ்ந்து போய் முதலமைச்சர் பதவி வாங்கின அம்மையார் சசிகலாவை பத்தி நீங்க பேசாத பேச்சா? இது என்ன மாதிரியான தர்மம்? கூடவே இருந்த தர்மயுத்தம் ஓபிஎஸ்க்கு பொதுக்குழுல வாட்டர் பாட்டில் மரியாதை பண்ணீங்களா? இது என்ன தர்மம்? இப்ப சமீபத்தில் கூட உங்க கூட்டணியிலிருந்து போன ஐயா ராமதாச நீங்க விமர்சிக்கலையா? இது என்ன கூட்டணி? தர்மத்தில் வராததா? பாதந்தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களால் ஒருபோதும் பாஜகவை விமர்சிக்க எதிர்க்க முடியாது. அதுக்கு துணிவு வேண்டும், முதுகெலும்பு வேண்டும். ஏன்னா பழனிசாமியின் குடுமி இப்ப பாஜக கையில் இருக்கு. என்ன குடுமி? ஊழல் குடுமி. அதிமுகவோட ஊழல்கள் என்பது கன்னித்தீவு கதை மாதிரி. அதுல பழனிசாமியுடைய அத்தியாயத்தை மட்டும் சொல்லணும்னா, சம்பந்திக்கும் சம்பந்தியோட உறவினர்களுக்கும் கான்ட்ராக்ட் கொடுத்து சாதனை செஞ்சவர் பழனிசாமி. சம்பந்திக்கு டெண்டர் கொடுக்கறதுல என்ன தவறுன்னு சொன்னவர் தான் பழனிசாமி. யார் மேலதான் ஊழல் புகார் இல்லைன்னு ஏகத்தலமா பேசியவர் தான், டெல்லியில போய் பேட்டி கொடுத்தவர் தான் பழனிசாமி. குட்கா வியாபாரிகள் கிட்ட மாமூல் வாங்கின அமைச்சரை வச்சு ஆட்சி நடத்தினதும் பழனிசாமி தான். இன்னைக்கு சிபிஐ நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்படி வாய்கிழிய ஊழலுக்கு வக்காலத்து வாங்கின பழனிசாமி, நான் கேட்கிறேன், திமுகவை பற்றி பேச என்ன யோகியதை இருக்கு உங்களுக்கு? 12 ஆண்டு காலம் குஜராத் முதலமைச்சராக இருந்து மாநில உரிமைகளை பேசுற மோடி அவர்கள் டெல்லிக்கு போய் பிரதமர் ஆனதும் மாநிலங்களை அழிக்க துடியாய் துடிக்கிறார். மாநிலங்களுக்கு எந்த அதிகாரங்களும் இருக்கக்கூடாது, மொத்த அதிகாரமும் தன்னோட பாக்கெட்ல வச்சுக்கணும்னு சர்வாதிகாரவாள நினைக்கிறார். பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் எஜமானவர்கள் அல்ல.
மக்கள் தான் உங்களுக்கு எஜமானர்கள், அதை மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னமும் மக்கள் கிட்ட நீங்க வாக்கு கேட்டு வரீங்க. நீங்க எப்படிப்பட்ட தோல்வி பயத்தில் இருக்கீங்கன்னு சிலிண்டர் விலையை குறைச்சதிலே தெரிஞ்சது. வருஷா வருஷம் தான் மகளிர் நாள் வருது, அப்போதெல்லாம் குறைக்காதவர் தேர்தல் வருதுன்னு இந்த வருஷம் குறைச்சிருக்கிறார். சிலிண்டர் விலையை ஏத்துனது யாரு? இப்போ குறைக்கிறதாக நாடகம் நடத்துகிற அதே மோடி தான். தேர்தல் வந்ததால பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறார். பெட்ரோல் டீசல் விலையை அதிகரிச்சது யாரு? அதுவே இப்போ குறைக்கிறதாக நாடகம் நடத்துகிற அதே மோடி தான். இந்த விலை குறைப்பு நாடகமெல்லாம் தங்களுடைய ஆட்சியில நாடு எப்படி சீரழிஞ்சிருக்கிறது மறைக்க, மக்களை மறைக்க வைக்க பாஜக போடுகிற திட்டம். கடந்த 5 ஆண்டுகள்ல இடி, ஐடி, சிபிஐ இப்படிப்பட்ட ஒன்றிய அரசோட அமைப்புகளோடு பாஜகவோடு கைப்பாவையாக மாத்தி அவங்கள ரைடுக்கு அனுப்புறது, அப்புறம் பாஜகவுக்கு நிதியா தேர்தல் பத்திரங்களை வாங்குறது. 8,000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் பண்ணியிருக்காங்க. வரலாற்றிலேயே இப்படி ஒரு வசூல் நடந்ததில்லை. இந்த ஊழல் வெளிவந்த காரணத்தினால பிரதமர் மோடியோட முகத்துல தோல்வி பயம் அப்பட்டமா தெரியுது. தேர்தல் நெருங்க நெருங்க தோல்வி பயத்துல செய்யக்கூடாதெல்லாம் இப்போ செய்யறாரு. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களை கைது செஞ்சாங்க. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செஞ்சாங்க. இவங்கெல்லாம் வெளியில இருந்து வலிமையா தேர்தல் பணியாற்றுவாங்கன்னு பயந்து நடுங்கி கைது செஞ்சிருக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டிலையும் மேற்கு மண்டலத்தின் வலிமையான செயல் வீரர் நம்முடைய அருமை சகோதரர் Senthil Balaji அவர்களையும் இதே மாதிரி தான் சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. ஜாமீன் கூட கொடுக்காம பல மாதங்களாக அவர் சிறையில் வச்சிருக்காங்க. மேற்கு மண்டலத்திலோட அவருடைய பணிகளை முடக்கணும்னு இந்த சதி செயல் செஞ்சாங்க. பாஜகவோட அத்தனை சதி செயல்களையும் கடந்து Senthil Balaji அவர்களால் உருவாக்கப்பட்ட செயல் வீரர்கள் களத்திலே வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரமான புலனாய்வு அமைப்புகள் கூட்டணி கட்சிகள் மாதிரி மாத்தி எதிர்கட்சிகள் மேல் ஏவி விட்டிருக்கக்கூடிய பாஜகவிற்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இது ரெண்டு பக்கமும் கூரான முனைகள் கொண்ட கத்தி என்பதை மறக்க வேண்டாம்னு எச்சரிக்கிறேன்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருந்தபடியே கட்சியையும் ஆட்சியும் நடத்திக்கிட்டு வர்றாரு, தேர்தல் பணியை கவனிச்சுக்கிட்டு வர்றாரு. அவர் மீதான அடக்குமுறை இந்தியா கூட்டணியுடைய வலிமை அதிகரிச்சிருக்கு, செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு. இன்று தலைநகர் டெல்லியில இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் என்னுடைய சார்பில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் கலந்துகிட்டு என்னுடைய உரையை அங்கே படித்திருக்கிறார். அடக்குமுறை எப்போதும் வெல்லாது என்பதை இந்த தேர்தல் மூலம் இந்திய நாட்டு மக்கள் பாஜகவுக்கு புரிய வைப்பார்கள். பாஜக என மக்கள் விரோத ஜனநாயக விரோத கட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்பட உள்ள நாளான ஜூன் 4 இந்தியாவின் இரண்டாவது விடுதலை நாளாக வரலாற்றில் பதியட்டும். இந்த வெற்றி சரிதம் எழுத Erode மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். கரூர் தொகுதியினுடைய மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நாமக்கல் தொகுதியினுடைய வேட்பாளர் மக்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கிற வாக்கு ஜனநாயகத்தை காக்கட்டும், இந்தியாவின் அரசியல் சட்டத்தை காக்கட்டும், அரசியல் சட்டம் தந்துள்ள சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை, சமூக நீதி என அனைத்தையும் காக்கட்டும். மொத்தத்தில் உங்கள் வாக்கு தமிழ்நாட்டை காக்கட்டும், உங்கள் வாக்கு இந்தியாவை காக்கட்டும். பாசிசமும் மதவாதமும் வீழ்ந்தது, ஜனநாயகமும் சமத்துவமும் சகோதரத்துவம் வென்றது என்ற புதிய வரலாறு பெரியார் பிறந்த மண்ணிலிருந்து தொடங்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40 நமதே, நாடும் நமதே. 40 40 நாடும் 40 நாடும் 40 நாடும். இந்த குரல் டெல்லி கேட்கணும் கொஞ்சம் சத்தமா. 40 நாடும். நன்றி, வணக்கம்.